இன்னைக்கு 30 வயசுலேயே ஹார்ட் அட்டாக் வருதுங்க. நிறைய பேர் உணவை ஒழுங்காக மருந்து மாதிரி சாப்பிடாம கண்டபடி சாப்பிட்டு மருந்தே உணவாக வாழ்ந்துட்டு இருக்காங்க. சாப்பிடாம இருந்தாதாங்க உடம்பு குறையும். சாப்பிட்டு சாப்பிட்டு தான் இவ்வளோ சேர்த்து வச்சிருக்கோமே. ஏங்க இந்த மாதிரி போட்டு பயமுறுத்துறீங்க எல்லாத்தையும் அப்படின்னு கேட்குறீங்களா? நம்ம உடம்புலையும் கோலன் கேன்சர் இருக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும் ஒவ்வொருத்தரும். இப்போ கோலன் கேன்சர் யாருக்குங்க வரும்? ஸ்மோக் பண்ணால் வரும், புகையிலை வஸ்துக்கள் எடுக்கிறவங்களுக்கு வரும், நிறைய கொழுப்பு இறைச்சி சாப்பிட்டுட்டே இருக்கிறவங்களுக்கு வரும், காய்கறிகள், சிறுதானியங்கள், பழங்கள் இதெல்லாம் சாப்பிட்றவங்களுக்கு குறைவு. நீண்ட நாட்களாக மலச்சிக்கல் ஏற்பட்டால் அதில் கூட கேன்சர் வரலாங்க. அடுத்து நாம் உண்கின்ற உணவில் இருக்கிற கெமிக்கல்ஸ், டாக்ஸின்ஸ், நச்சுப் பொருட்கள் அதனால் வரலாம். நமக்கு உள்ள பாலிப் கட்டிகள் சிலருக்கு வரும். இந்த பாலிப்ஸ் வந்து கேன்சராக மாறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நம்ம குடும்பத்தில் யாருக்காவது கோலன் கேன்சரோ வேற எங்கேயாவது கேன்சர் இருந்தால் நம்ம ஸ்க்ரீன் பண்ணிக்கிறது நல்லதுங்க. இப்போ 45 ஆண்டுகளுக்கு மேலே இருந்தாலே ஒரு முறையாவது பெருங்குடல் டியூப் டெஸ்ட் பண்ணி பார்க்கணும் அப்படிங்கிறாங்க. ஸோ வருஷத்துக்கு ஒரு முறை நம்ம மல பரிசோதனை பண்ண போதும் அதில் ரத்தம் இருக்கிறதா என்று பார்க்க வேண்டும். அதான் கண்ணுக்கு தெரியாத ரத்தம், it's called occult blood test, FOBT என்று கூறுவோம். பெரிய செலவில்லை, ஒரு 100 ரூபாய்க்குள்ளே பண்ணி முடிச்சிடலாம். வருஷா வருஷம் 45 வயசுக்கு மேலே இருக்க ஒவ்வொரு இந்தியர்களும் இதை பண்ணிக்கணுங்க. கேன்சர் வர்றதை, புற்றுநோய் வர்றதை தடுக்கலாங்க. ஸோ ஆரோக்கியமாக வாழ என்னுடைய அன்பான நல்வாழ்த்துக்கள்.